M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், திருமதி சசிகலா அவர்கள் அதிமுகவுல ரீஎன்ட்ரி கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இனி என்ட்ரி கொடுப்பதற்கு அதுல என்ன இருக்குன்னு எனக்கு புரியலைங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு அவங்க பெங்களூர் சிறை சென்றது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப ஏழு வருஷம் ஆயிடுச்சு. இந்த அரசியல் பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க ஒரு பஸ் தான் வரும், அதுல ஏறினா தான் உண்டு. சாதாரண பஸ் ஸ்டாண்ட்ல வரிசையா பஸ் வந்துகிட்டே இருக்கும். எட்டு மணி பஸ்ஸை விட்டா ஒன்பது மணி பஸ்ல ஏறி போகலாம். பொலிட்டிக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து அந்த வாய்ப்பே கிடையாது. ஏதாவது ஒரு வாகனத்தை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வாகனம் வராது. அதிமுகவோட ஏழு வருஷத்துல எத்தனையோ சுற்று சுற்றிருச்சு. அதிமுகவோட அரசியல் சக்கரம் பல சுற்று சுற்றிருச்சு. இப்ப சசிகலா இனிமேல் எங்க போய் ஃபிட்டின் ஆவாங்க? அவங்களுக்கு தனியான அமைப்பு, டிடிவி மாதிரி ஒரு தனி அமைப்பு, அதுக்கு ஏதோ ஒரு ஓட்டு வங்கி இருக்கும். வெற்றி தோல்வி இதெல்லாம் சகஜம். கட்சிக்காரங்க இருப்பாங்க, சின்னம் இருக்கும். எதுவுமே இல்லை. வெறுமனே சசிகலா அம்மா அவங்களுக்கு அவங்கள எல்லாருக்கும் தெரியும். அதிமுகல ஜெயலலிதா அம்மாவுக்கு அணுக்கமாக இருந்தவர்கள். இதை தாண்டி அவங்க வேற எந்த வகையில அவங்க தங்களை நிலைநிறுத்த முடியும்? அதிமுகவுக்குள்ள வந்தா ஏதாவது ஒரு பதவி கொடுக்கணும்ல, பதவியை பிடிக்கணும்ல. அவங்க பழைய பொதுச் செயலாளர் பதவியை இனி பிடிக்க முடியுமா? ஏன்னா அது எல்லாமே கோர்ட்ல வந்து டிஸ்பியூட் ஆகி டிஸ்மிஸ் ஆகி பலதரப்பட்ட சட்ட போராட்டங்கள் இருக்கு. அதுக்கு பிறகு போட்ட பல வழக்குகளே இன்னும் நிலுவையில் இருக்கு. kc palanisamy வழக்கு கூட இன்னும் நிலுவையில் தான் இருக்கு. அப்போ திருமதி சசிகலா அவர்களுக்கான அரசியல் வாய்ப்பு அதிமுக என்ன இருக்கு? பொதுப்படையான அரசியல் வாய்ப்பு திமுக அரசை கண்டிக்கிறார்கள். அப்புறம் வந்து மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம், இப்போ கள்ளக்குறிச்சி கள்ள சாராய சாவுகளுக்கு அனுதாபம் தெரிவித்தல், இது விஷயங்க. ஆனா பார்ட்டி பாலிடிக்ஸ்குள்ள வர்றதுக்கான அந்த வாய்ப்பு அவர்களுக்கு இல்லை என்றுதான் நான்.
ஆஹ் அது மட்டும் இல்லாம இதுவரை சசிகலா அவர்கள் வந்து இபிஎஸ் அவர்களை வந்து டைரக்டா விமர்சிக்காம இருந்தாங்க. ஆனா இப்ப டைரக்டா விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் தீவிரப்படுத்தி இபிஎஸ் அவர்கள் வந்து எனக்கு துரோகம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க சொன்னாங்க. அந்த அனுதாப ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எடுபடும் அப்படிங்கிறது நீங்க நினைக்கிறீங்க?
இனி ஏதுங்க அனுதாபம்? சரி, இபிஎஸ்க்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டுகள்லாம் நிறைய விட்டாச்சு. டிடிவி தினகரன் விடாத ஸ்டேட்மெண்ட் கிடையாது, kcpalanisamy விடாத ஸ்டேட்மெண்ட் கிடையாது. எத்தனையோ தலைவர்கள் இப்போ ஓபிஎஸோட இருந்த தலைவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா எடப்பாடி பழனிசாமி பக்கம் வந்துகிட்டே இருக்காங்க. அதிமுகவுக்கு ஒற்றுமை அவசியம், அதுல மாற்று கருத்து யாருக்குமே இருக்க முடியாது. ஒரு கட்சி பலவீனப்பட்டா அது நஷ்டம்தான். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு அரசியல்ல திராவிட கட்சி பலவீனப்படுவது நல்லதே இல்லை. எழுபத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் கலைஞர் ஒன்னா சேரணும், திராவிட ஓட்டு வங்கி சிதறக்கூடாது என்று வந்து பிஜு பட்நாயக் முயற்சி செய்தார். அதாவது ஒரிசா போன முதலமைச்சர் நவீனோட தந்தையார். எனக்கு என்ன எனக்கு one of the first meets எம்ஜிஆரும் கலைஞரும் சேர்ந்து சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸ்ல சந்திச்சாங்க. சந்திச்சு ஒன்றுபட்ட அதிமுக, மன்னிக்கணும், ஒன்றுபட்ட திமுக இதே தான் இப்ப ஒன்றுபட்ட அதிமுக நம்ம பேசுற மாதிரி ஒன்றுபட்ட திமுக. ஒன்றுபட்ட திமுகவுக்கு தலைவர் கலைஞர், முதலமைச்சர் ஜெ எம்ஜிஆர். இப்படியான ஒரு முடிவு எட்டப்பட்டது. அப்போ எம்ஜிஆர் ஆட்சி வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிருந்தது. சிம்பிள் ரீசன், நேஷனல் பாலிடிக்ஸ்ல இந்திரா காந்தியை எதிர்க்கணும். இப்ப நேஷனல் பாலிடிக்ஸே பிஜேபியை எதிர்க்கணும் தானே இப்போ இருக்கிற நேஷனல் பாலிடிக்ஸ். அப்போ வந்து நேஷனல் பாலிடிக்ஸ்ல இந்திரா காந்தி எதிர்க்கணும், கம்பேக் ஆயிடக்கூடாது. அவங்க மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்தார். இப்போ வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் பிரிவுபட்டு இருக்கிற தலைவர்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும்னு பிஜு பட்நாயக் முயற்சி எடுத்தார். அவர் அப்போ வந்து உருக்குத்துறை அமைச்சர். கெஸ்ட் ஹவுஸ்ல மீட்டிங் எல்லாம் போட்டு கலைஞர் எம்ஜிஆர் பேசி அன்னைக்கு வந்து தமிழிசையோட கல்யாணங்க, தமிழிசை டாக்டர் சவுந்தரராஜன் ரெண்டு பேருக்கும் திருமணம். அந்த திருமண விழாவில் அவங்க பங்கெடுத்து இவ்வளவு கட்டம் தாண்டி ஒற்றுமைப்படலை. நாங்க அது மகிழ்ச்சி அடைஞ்சோம். என்னன்னா, சரி திராவிட இயக்கம் பிளவுபட்டு நிற்பது நல்லது இல்ல, அது மீண்டும் இந்திரா காந்திக்கு லாபம். இப்ப என்ன நினைக்கிறோம், திராவிட இயக்கம் பிளவுபட்டு நின்றால் பிஜேபிக்கு லாபம்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்ப அதே மாதிரி நாங்க அப்ப காங்கிரஸுக்கு லாபம், நம்ம எல்லாமே காலங்காலமா காங்கிரஸ் எதிர்த்து வந்திருக்கிறோம், காங்கிரஸ் திருப்பியும் வந்து தமிழ்நாட்டுல வந்துடக்கூடாது, எனவே இந்த திராவிட இயக்கங்கள் பிரிந்து நிற்கிற திராவிட இயக்கங்கள் ஒன்றுபட்டா எழுபது எண்பது சதவீதம் ஓட்டு வரும். சேம் கணக்கு தான். ஏதோ ஒரு காரணம், தலைவர்கள் காரணமா இல்ல அவருக்கு கீழே இருந்த நடுமட்ட தலைவர்கள் இரண்டாவது கட்ட தலைவர்கள் காரணமானு தெரியாது, ஒற்றுமை நடக்கல. மீண்டும் வந்து ரெண்டு கட்சிகளும் எதிர் எதிரும் புதிருமாக இன்னைய வரைக்கும் நம்ம எழுபத்தி ஒன்பதுனா இன்னைய தேதிக்கு எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்க, நாற்பத்தஞ்சு வருஷமா அதே போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. இப்ப அதிமுகவுக்குள்ள இப்ப இருக்கிற அதிமுக எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர், அவர் தான் கையெழுத்து போடணும் ரெட்டை இலைக்கு. சசிகலாமா ஒரு தனியான ஒரு அவங்க மட்டும் இருக்காங்க. kcpalanisamy, அப்புறம் வந்து பிற தலைவர்கள், அதிமுக ஒற்றுமை குழு, புகழேந்தி. புகழேந்தினா புகழேந்திட்ட அமைப்பே கிடையாதுங்க. புகழேந்தி என்ன ஓட்டு வங்கி அவர் கிரியேட் பண்ணிடுவாரு? இப்போ பிரபாகர் என்ன அமைப்பு இருக்கு அவர்கிட்ட, என்ன ஓட்டு வங்கி அவர் கிரியேட் பண்ணிடுவாரு? இப்போ இது எல்லாமே ப்ராப்ளம். அப்போ ஒண்ணு அதிமுகல அவங்க போய் இணையணும். ஓபிஎஸ்க்கு முன்னாள் முதலமைச்சர், அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கறது, அது ரொம்ப கஷ்டம். சசிகலாமா ஜெயலலிதாமாவோட அணுக்கம், அவங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கறது, அது கஷ்டம். ஆனா பிற தலைவர்கள் இணையலாம்ல, இல்ல எடப்பாடி பழனிசாமி அவங்களை இணைச்சுக்கலாம்ல. அதாவது எவ்வளவுதான் அவங்க அந்த ஓட்டு வங்கி இல்லை அமைப்பு இல்லைன்னாலும் அவங்களுக்கு ஒரு அரை பர்சன்ட் ஓட்டு இருக்கும்ல. அரை பர்சன்ட் அரை பர்சன்டா சேர்த்தாலே மூணு பர்சன்ட் வரும். வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசம் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் மூணு நாலு சதவீதம் தான். ரெண்டாவது, அதிமுக ஒற்றுமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்பட்டால் மக்கள் வந்து சரி திமுகவை வெற்றி கொள்ள முடியும் அதிமுகவால் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அதுல கொஞ்சம் ஓட்டு கூடும்.
ஒற்றுமை ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டிய சிறு சிறு தலைவர்கள் அல்லது பிரிந்து இருக்கிற தலைவர்கள், தனி ஓட்டு வங்கி இல்லை, தனி அமைப்பு இல்லை என்றாலும் அதிமுகவின் பிம்ப உயர்வுக்கு அது பயன்படும். சசிகலாமா செய்யறது வந்து அதிமுகவோட பிம்ப உயர்வை சிதைக்குதுங்கிறதா என் கருத்து.
சார், ஆனா அந்த ஒரு முயற்சியை தானே சார் எடுத்தாங்க. நீங்க குறிப்பிட்ட மாதிரி kcpalanisamy அவர்களா இருக்கட்டும், புகழேந்தி அவர்களா இருக்கட்டும், ஜே சி டி பிரபாகர் அவர்களா இருக்கட்டும், அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க, லெட்டர்லாம் அனுப்புனாங்க. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ரோட்ல போறவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ரோட்ல போறவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றது தவறு. என்ன காரணம்னா அவங்க எல்லாருமே அதிமுக அதிமுக ஆட்சி எம்ஜிஆர் காலகட்டத்துல வெவ்வேறு பதவிகளை வைத்தவர்கள். அவங்க எக்ஸ் ஒய் கிடையாது. என்றால் அவர்கள் வந்து ஒற்றுமைக்கான முயற்சி எடுக்கும் போது எடப்பாடி பழனிசாமி பாசிட்டிவா ரெஸ்பாண்ட் பண்ணலாம், தவறு கிடையாது. ஜெயலலிதா காலத்திலேயோ நீங்க எம்ஜிஆர் காலத்திலேயோ பழைய வரலாறுகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கோவிச்சுட்டு போன தலைவர்களை எல்லாம் திருப்பி உள்ள இணைச்சு அவங்களுக்கெல்லாம் ஓட்டு சதவீதம் எல்லாம் ரொம்ப கம்மி தான். ஹண்டே வந்து கோவிச்சுட்டு போனாருங்க எம்ஜிஆர்ட்ட. டாக்டர் ஹண்டேக்கு என்ன ஓட்டு சதவீதம் இருந்தது அவர் கோவிச்சுட்டு போகும்போது? சுதந்திர கட்சியே போயிடுச்சு, அது ராஜாஜி அவர்கள் இறந்து போனார்கள். ஹண்டே அவர்கள் அதிமுகவுக்கு போய் தலைமை நிலை செயலாளர் எம்ஜிஆரோட கோவிச்சுட்டு அவங்க போனாங்க. அது போக அனைத்து இந்திய அதிமுகன்னு பெயர் மாற்றும் போது இதே கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பொதுக்குழு செயற்குழு ஏகப்பட்ட பேர் போனாங்க. இந்திரகுமாரி, ஜி விஸ்வநாதன், கோவி செழியன் எல்லாருமே. அது எப்படிங்க அனைத்து இந்தியன் நீங்க பேர் மாத்தலாம், நம்ம மாநில கட்சி அனைத்து இந்தியன்னா ஆல் இந்தியா பார்ட்டி, மாநில கட்சி மாநில நன்மைக்காக பாடுபடுவது, ஆல் இந்தியா பார்ட்டியை எதிர்த்து தானே அதிமுகவே உருவாயிருக்கு. அப்ப நீங்க எப்படி வந்து அகில இந்தியன் போடலாம்? அது தனி கட்சி. அகில இந்திய அதிமுகங்கிறது எம்ஜிஆர் தலைமையிலான தனி கட்சி. நாங்க வந்து அதிமுக, நாங்க தனி கட்சின்னு சொல்லி ஒரு ஒரு வருஷம் ஓட்டுனாங்க அவங்க. ஆனாலும் எழுபத்தி ஏழுல வெற்றியெல்லாம் அடைஞ்ச பிறகு எம்ஜிஆர் அவங்களை எல்லாம் கூப்பிட்டு சேர்த்துக்கிட்டாரு கட்சியில. ஹண்டையை மீண்டும் சேர்த்து சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியை, விஜயபாஸ்கரோட பதவியை ஹண்டேக்கு கொடுத்தாரு எம்ஜிஆர். என்ன ஓட்டு வங்கி கணக்கா? இவங்களுக்கு எல்லாம் என்ன ஓட்டு வங்கி இருந்திருக்கும்? ஒன்றுபட்ட மாதிரியான தோற்றம் தருவது எப்போதுமே வாக்காளர்கள் மத்தியிலே எடுபடும். அதான் கட்சி பலமா இருக்குங்க, கட்சியால வந்து நம்ம எதிரியை வீழ்த்த முடியும், நம்ம கட்சி ரொம்ப நல்லா இருக்கு. கீழ்மட்டத்துல இருக்கவன் அந்த பிம்பத்துல கவரப்படுவான். நீங்க அதிமுகவுடைய கீழ்மட்டத்துல யாரை கண்டிங்கனாலும் கட்சி ஒத்துமையா இருக்கணுங்கன்னு தான் சொல்லுவான். என்ன காரணம் அப்படின்னா இவங்களுக்கான ஓட்டு வங்கியை நம்பி இல்லை. ஒற்றுமை என்பது ஒரு வகையில தேர்தல் முடிவுகள்ல பிரதிபலிக்கும். அந்த இடம் எடப்பாடி பழனிசாமி அவர் மிஸ் பண்றாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா கட்சிக்குள்ள இவங்க எல்லாம் வந்தா நம்ம கையில இருந்து கட்சி போயிடும்னு நினைக்கிறாரு. அது தலைமைக்கு வீக்கு. ஒரு தலைவர் தான் கையில இருந்து கட்சி போயிரும்னே நினைக்க கூடாது. எம்ஜிஆர் அப்படி நினைச்சாரா? பாவு சண்முகத்தை ஏன் பொதுச் செயலர் ஆக்கினாரு? ஏன் வந்து நாவலர் நெடுஞ்செழியனை பொதுச் செயலர் ஆக்கினாரு? அவர் முதல்வராக இருக்கும்போது அண்ணாவே வந்துங்க நாவலரை வந்து தலைமை தாங்கவா தம்பி தலைமை தாங்கவான்னு அழைச்சு உட்கார வச்சாரு சீட்ல.
எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல பாடம் கற்றுக்கொள்ள தவறுகிறார். சசிகலாமாவோட நிலைப்பாடு அது தெளிவில்லாத நிலைப்பாடு. என்ன காரணம்னா, அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பொலிட்டிக்கல் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. அது பிறகு இன்னைய தேதி வரைக்கும் அமைப்பு கிடையாது, அவங்க மட்டும் இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி நிக்கிறவங்க, அவங்களோட போறவங்க யாரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுகல அவங்க பெரிய பதவிகள் வைத்தவர்கள் அல்ல, அவர்களுக்கு என்று தனியான பிம்பம் இல்லை. என்றால் சசிகலா அம்மா அதிமுகவை எப்படி ஒருங்கிணைக்க போறாங்க, எப்படி ஒற்றுமைப்படுத்த போறாங்க? அப்படி ஒற்றுமைப்படுத்தப்பட்ட அதிமுகல சசிகலா அம்மாவுக்கு என்ன ரோலு? இவ்வளவு கேள்வி இருக்கு.
சார், இன்னொன்னு சசிகலா அவர்கள் சொல்றாங்க, அதிமுக வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அது உண்மை?
இப்படி எல்லாம் பார்க்க முடியாதுங்க. அதாவது அதிமுகவோட தலைமை பொறுப்புல இருக்கிறவரு இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர். எம்ஜிஆர் காலத்திலயும் ஜெயலலிதா காலத்திலயும் அவங்க வந்து மெஜாரிட்டி கம்யூனிட்டி கிடையாது, பல்வேறு ஜாதிகளை சேர்ந்தவர்களும் அங்க இருந்தாங்க. எம்ஜிஆரே கவுண்டர் அப்படின்னு நாங்க அந்த காலத்துல எண்பதுல வந்து அண்ணா பத்திரிகையில தொடர் கட்டுற பத்தோ பதினொன்றோ பன்னெண்டோ வெளியிட்டோம். புலவர் ராசுன்னு ஒருத்தர் எழுதி கோவை செழியன்லாம் அதுக்கு அணிந்துரை கொடுத்திருந்தாரு. அதாவது ஒன்றுபட்ட மலபார் மாவட்டம், அது வந்து அந்த காலத்துல மதராஸ் மாகாணம் இருந்த காலத்துல எல்லாம் ஒன்னாதான் இருந்தோம், அவங்க தான் மன்றாடியார், அவங்க தான் கொங்கு வேளாளர்னு ஒரு லீனியேஜ் பற்றிய விளக்குகிற கட்டுற சிறு நூலா வந்திருக்கு. அதுக்காக எம்ஜிஆர் கவுண்டரானா இல்ல, அதை பத்தி எம்ஜிஆர் எதுவும் சொல்லல. ஆனா ஒரு பெரிய பதவியில இருக்காங்க ஒருத்தங்க, அவர் சார்ந்த இனத்தவர்கள் இவர் நம்ம ஆளுங்க அப்படின்னு சொல்றதுக்கு சந்தோஷப்படுவாங்க. நீங்க ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஐபிஎஸ் ஆபீசர் எடுத்துக்கங்க, திடீர்னு ஒரு ஒரு மாவட்டத்துக்கு மாறுதலாகி போறாங்க. மாவட்டத்துல இருக்கிறவங்க ஒரு மெஜாரிட்டி கம்யூனிட்டியோ இல்ல ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியோ இருந்தா நம்ம ஆளுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இயல்பு, மனித இயல்பு, அஸ்பிரேஷனல் politcs, அவ அரசியல். ஜனநாயகத்துல வந்து எல்லாமே ஜாதி ரீதியாக இருக்கும்போது இன்னின்ன ஜாதியை சேர்ந்தவங்க அப்படின்னு பெருமிதப்படுவது ஒரு உணர்வு தான். அதுக்காக அந்த ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு மட்டுமே நம்ம பதவியெல்லாம் கொடுக்க முடியாது. அதிமுகலே வந்து மேற்கு மண்டலத்திலே பல்வேறு ஜாதிகளை சேர்ந்தவர்கள் பதவியில் இருக்காங்க, நம்ம பார்க்கிறோம். உடுமலை ராதாகிருஷ்ணன் வந்து நிறைய பேர் வெவ்வேறு பதவிகளை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஜெயலலிதா காலத்துல அதிமுக வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்த கட்சின்னு சொல்லப்பட்டதெல்லாம் உண்மைதான், இல்ல சசிகலா அவர்கள் இருந்ததால. எனவே ஜாதி ரீதியாக அதிமுக இருக்கிறதுன்னு நான் அப்படி நான் எடுத்துக்க மாட்டேன். எல்லா ஜாதிகளை சேர்ந்தவங்களும் இருக்காங்க, அப்படிதான் இருக்கணும் ஒரு கட்சி. ஜாதி ரீதியா ஒரு கட்சி இருந்தாலே ஓட்டே கிடைக்காம போயிடும். தென் மாவட்டங்கள் அதிமுக பலவீனமா இருக்கு. அதிமுகவோட பாரம்பரிய ஓட்டு வங்கி சரிந்திருக்கிறது. இப்ப எங்க தஞ்சாவூர் பகுதியில் எடுத்தீங்கன்னா முத்தரையர் ஓட்டு வங்கி எல்லாம் ரொம்ப சரிஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து அதிமுகவோட பலவீனம். அதை நிவர்த்தி செய்வதற்கான வழி என்பது அதிமுகவிலிருந்து விலகி நிற்பவர்களை எல்லாம் மீண்டும் அதிமுகவுக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கு உரிய பொறுப்புகளை கொடுத்து ஒற்றுமைப்படுத்தப்பட்ட அதிமுக இருக்கிற மாதிரியான உணர்வை வாக்காளர்களுக்கு ஏற்படுத்தும்.
சசிகலா அவர்கள் வந்து இதுவரை கொடநாடு குறித்து வாயை திறக்காம இருந்தாங்க. ஆனா இப்போ முதல் முறையாக கொடநாடு கேஸ வந்து விரைந்து கவர்மெண்ட் வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. வேற வழியே இல்லாம கொடநாடு குறித்து பேச வேண்டிய சூழ்நிலைக்கு சசிகலா அவர்கள் தள்ள.
கொடநாடு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் மேட்டருங்க. அது ஏன் இவ்வளவு டிலே பண்றாங்கிறது எனக்கே அது அது ஏன்னே தெரியல. அதாவது நிறைய சாட்சிகளை விசாரிச்சாச்சு, ஒரு சில சாட்சிகள் தான் பாக்கி. அந்த நேரத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஸோ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுங்கிற பெட்டிஷனை போட்டு கோர்ட்டை அலோவ் பண்ணி அதை எதிர்த்து வந்து மேல்முறையீடு செய்யப்பட்டு அந்த மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலைமை. Further investigation is not a fresh investigation. அது புது விசாரணை கிடையாது. Further investigation will not erase the earlier investigation. அது வந்து ஏற்கனவே நடந்த விசாரணையை அழிக்காது. அப்போ ஏற்கனவே நடந்த விசாரணைக்கு மேல மேலதிக விசாரணை அப்படின்னா எல்லா சாட்சியங்கள் சான்றாவணங்கள்லாம் கையில இருக்கும். அப்ப வழக்கு முடிப்பதற்கு ஏன் இவ்வளவு காலதாமதம் எடுத்துக்கொள்கிறார்கள்? இந்த சந்தேகம் எல்லாருக்கும். அந்த சந்தேகத்தை அவங்க பொது வெளியில சசிகலாமா சொல்லியிருக்காங்க. காரணம், கொடநாடு என்கிற அந்த எஸ்டேட் அதோட ஓனர்ஷிப் அதுல அவங்களுக்கு பங்கு இருக்கு. பங்கு இருக்கும்போது அந்த காலகட்டத்துல அவங்க வந்து சிறையில் இருந்தாங்க. ஏற்கனவே கொடநாடு இன்வெஸ்டிகேஷன் தொடர்பான சாட்சி சாட்சியங்களை அவங்க வழங்கியிருக்கிறாங்க. அதனால அந்த சந்தேகங்களை எழுப்புறாங்க. ஆனா அதுக்கு உடனடியாக விடை சொல்ல வேண்டியது திமுக அரசு தான். காரணம், அரசு வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் நடக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மூணு வருஷம் முடிய போறது. அப்ப இன்னும் எவ்வளவு நாளைக்கு நடத்த போறீங்க? ஏன்னா கீழமை நீதிமன்றத்திலே இவ்வளவு நாள் நடக்குது. சம்பவம் நடந்து ஏழு வருஷம் ஆக போகுதுங்க. ஏழு வருஷம் ஆகி அதுல மர்டர் ஆகி திருட்டு ஆகி முன்னாள் முதல்வர் ஒருவரோட கேம்ப் ஆபீஸ் அதுக்கே ஏழு வருஷம் ஆகியும் அடுத்த கட்டமே போக மாட்டேங்குது என்கும் போது பல சந்தேகங்கள் அதுல இயல்பாக எழும்புது. அதைத்தான் அவங்க வாய்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சார், நடுவுல கே சி வீரமணி அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் இணையணும்னு நினைச்சாங்கன்னா அதை நாங்க பரிசீலிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நிலைக்கு ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது வர்ற மாதிரி தெரியலைங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமியை தாண்டி நீங்க அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தலாம் முடியாது. காரணம், சட்டப்படி அவர் தான் பொதுச் செயலாளர், அவர்கிட்ட தான் ரெட்டையிலை கையெழுத்து போடுற அதிகாரம் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்று அவருக்கும் வந்து தனியான ஓட்டு வங்கி இருக்கு. ஒரு இத்தனை வருஷம் முதலமைச்சரா இருந்து அதுக்கு பிறகு பொதுச் செயலாளரா இருந்து அந்த ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்பவும் வந்து திமுக அரசு இப்போ உதாரணமா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், அதை எதிர்த்த போராட்டங்கள், இப்படி எடப்பாடி பழனிசாமியோட ரோல் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி மட்டுமே அதிமுகவை வெற்றி பாதை அழைத்து செல்ல முடியுமாங்கிறதான் கேள்விக்குறி. என்ன காரணம்னா, தமிழ்நாடு தழுவிய தலைவராக இல்லை. எம்ஜிஆர்னா தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் நின்று எங்க வேணாலும் ஜெயிப்பாரு. ஜெயலலிதாமானா எங்க வேணாலும் நின்று எங்க வேணாலும் ஜெயிப்பாங்க. பிற தலைவர்கள் இன்னைக்கு இருக்கிற யாராக இருந்தாலும் அவங்க அவங்க பகுதியை தாண்டி வேற எங்கேயும் அவங்க தேர்தலை போட்டியிடவே முடியாது, எடப்பாடி பழனிசாமி உட்பட. அப்படி இருக்கும்போது அதிமுகவுக்கு அந்த கூட்டு தலைமை தேவைப்படுகிறது.
அப்ப அந்த கூட்டு தலைமை என்பதை நோக்கி எடப்பாடி பழனிசாமி அல்லது அதிமுக போகும்போது இப்போது இருக்கிற என்ன ஸ்ட்ரக்சரோ அதைத்தான் நீங்க மெயின்டைன் பண்ண முடியும். அதுல எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர், திண்டுக்கல் சீனிவாசன் பொருளாளர், அவைத்தலைவராக இருப்பவர் வந்து அவரு எம்ஜிஆர் காலத்தால தமிழ் மோகன் ஹுசேன் இஸ்லாமியர். இந்த பதவியில நீங்க கையவே வைக்க முடியாது. ஏன்னா இஸ்லாமியர் ஒருவரை வந்து அந்த பதவியிலிருந்து தூக்குனா அது நல்லா இருக்காது. ஏற்கனவே பிஜேபி ஆதரவு, சிறுபான்மையினர் எதிர்ப்புங்கிற அந்த சிக்கல்கள் அங்க இருக்கு. திண்டுக்கல் சீனிவாசன் பொருளாளர், அவர் அந்த பதவியை விட்டு கொடுக்க மாட்டார். அப்ப மற்றவர்களுக்கு அவரவர்களின் அந்தஸ்துக்கு ஏற்ப சில பதவிகள் தரலாம். அவர்கள் அனுபவத்துக்கு ஏற்ப பதவிகள் உருவாக்கப்படணும், பொறுப்புகளுக்கான வழிவகைகள் செய்யப்பட வேண்டும். எல்லாத்துக்கும் மேலாக அதிமுக ஒற்றுமையா தான் இருக்கு, பலமா தான் இருக்கு, திமுக எதிர்ப்பதற்கு நாங்கள் தான் சரியான சக்தி என்று சொன்னால்தான் திமுக எதிர்ப்பு ஓட்டு முழுமையா விழும். இல்லைன்னா ரைட்டுங்க, இவங்கள்ட்ட ஒற்றுமையே இல்லை, ஆளுக்காள் அடிச்சிட்டு இருக்காங்க, இவங்க எங்க போய் திமுக எதிர்த்து வேலை பார்க்க போறாங்க என்று நினைக்கிற திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் வேற தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். விஜயை தேர்ந்தெடுக்கலாம், சீமானை தேர்ந்தெடுக்கலாம், பிஜேபியை தேர்ந்தெடுக்கலாம். பிஜேபி ஒரு தேசிய கட்சி மூணாவது முறையாக ஆட்சி நடத்துகிறது, அதுவும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பாயிண்டே இதுல சேர்த்து நீங்க கன்சிடர் பண்ணணும். பண்ணா மட்டும்தான் இது சரியா வரும். அது போக அப்படி ஒற்றுமைப்படுத்தப்பட்ட அதிமுக இருந்தா மட்டும்தான் அதிமுகவுக்கான கூட்டணிகள் சரியா அமையும். இல்லைன்னா அந்த கூட்டணி கட்சிகளும் வராது.
சார், இன்னொரு முக்கியமான விஷயம், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல வந்து அதிமுக போட்டி போடல. சோ இந்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது சரிதான்? சரி.
விக்கிரவாண்டி தேர்தல் வேட்புமனு தாக்கலை நிறைவு பெற்று விட்டது. இனிமே அதிமுக வேற எந்த பரிசீலனையும் செய்ய முடியாது. அப்ப ஏன் போட்டியிடவில்லை என்பதற்கான காரணம் அது ஒரு டாக்டிக்கல் ரிட்ரீட்டாகவும் இருக்கலாம். எம்ஜிஆர் காலத்துல இந்த முடிவு எடுத்திருக்கு, ஜெயலலிதா காலத்துல அஞ்சு இடைத்தேர்தல்கள் வந்து புறக்கணிப்பு நடந்திருக்கு, அதற்கு அடுத்த பொது தேர்தலில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. எனவே ஒரு அரசியல் ரீதியாக தேவைப்படுகிற நடவடிக்கையாக இருக்கலாம். இல்லைன்னா அந்த இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய அளவுக்கான ஒரு வேட்பாளர் வேட்பாளரை பொறுக்கி தர வேண்டிய, தேர்ந்தெடுத்து தர வேண்டிய திரு சி வி சண்முகம் அவர்கள் அப்படி தேர்ந்தெடுத்து தருகிற பொறுப்பில் இருந்து அவர் விலகி நிற்கலாம். இப்படி என்ன பல காரணங்கள் இருந்தாலும் அந்த அரசியல் சக்கரம் அடுத்த சுற்றுக்கு போயிடுச்சு. இன்றைய தேதிக்கு வந்து க கள்ளக்குறிச்சியோட கள்ளச்சாராய மேட்டர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்புங்கிறது இன்றைய தேதிக்கு ஒரு அரசியல் நிகழ்வாக இல்லை, கடந்துருச்சு. காரணம் வேட்புமனு தாக்கல் முடிஞ்சிருச்சு. புறக்கணிப்பு சரியா சரியில்லையா அது தேர்தல் முடிவுகள் மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அப்ப அதிமுகவோட ஓட்டு வங்கி எப்படி பிரியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? பொன்முடி அவர்கள் வந்து சொல்றாரு அதிமுக தொண்டர்கள்லாம் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ட்டு.
பொதுவாக வந்து அதிமுகவின் அணுக்க தொண்டர்கள் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க திமுகவுக்கு போட மாட்டாங்க.
ஆனா அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க அல்லது திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க அதிமுகவை பிரிஃபர் பண்ணியிருப்பாங்க இது வரைக்கும். ஆனா தேர்தல் புறக்கணிப்பு என்று வரும்போது அந்த இரட்டையில சின்ன இல்லை என்று ஆகும்போது அவங்க வேற யாருக்காவது தான் ஓட்டு போடுவாங்க. அந்த வேற யாருக்காவது என்பதுல முதல் இடம் பாமகவுக்கு இருக்கும், ரெண்டாவது இடம் நாம் தமிழருக்கு இருக்கும்.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.